Hi hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஒரு நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, சப்போஸ் உங்கள் வீட்டிலே இருந்தால் கூட நீங்கள் அதை உங்கள் வீட்டிலே வச்சு நல்லா அடித்து நல்லா மஞ்சள் தடவி அப்புறம் நல்லா குளிக்க வச்சு அடுத்து நல்லா வெட்டி அப்புறமா கறி எடுத்துகிட்டு வந்து அப்புறமா குழம்பு தயார் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் வீட்டில் வளர்க்கல அப்படின்னா கடையில் போய் வாங்கிட்டு வந்து கடையிலே வெட்டி தந்துடுவாங்க. மஞ்சள் தடவி க்ளீன் பண்ணி அவங்களே வெட்டி தந்துடுவாங்க. அந்த மாதிரி டவுன்லலாம் இருந்தானா அந்த மாதிரி தான் கடையில் தான் நம்ம வாங்க வேண்டியது. கிராம சைட்லன்னா வீட்டிலே எல்லா வீட்லேயும் வளர்ப்பாங்க. வீட்டில் வளர்க்கும் போது நம்ம நம்மளுக்கு எப்போ தேவையோ அப்போ அடித்து சாப்பிட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாய் நான் குக்கரில் தான் வைக்கிறேன் இன்றைக்கி. குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அப்புறம் லவங்கம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம், இந்த கோழி வந்துட்டு ஒரு கிலோ ஓகேங்களா. ஒரு பெரிய பல்லாரி வெட்டிக்கிட்டேன். அதிலே ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயமும் வெட்டிக்கிட்டேன். இந்த நாட்டுக்கோழி குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப முக்கியங்க. சின்ன வெங்காயம் போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை விட நாட்டுக்கோழி ரசம்னு சொல்லிட்டு இருக்கும். இந்த மசாலா கொதித்து வருதுல்ல, அப்போ போல் அந்த அந்த தண்ணியை எடுத்து குடித்தான்னா சூப்பராக இருக்கும். அது வந்து உடம்பு வலி அதெல்லாம் கேட்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்களும் செஞ்சால் குடிச்சு பாருங்கள் ஓகேங்களா. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் நான் ஒரு பெரிய பல்லாரி எடுத்திருக்கேன். அடுத்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன் ஓகேங்களா. அதை நல்லா வதக்கிக்கலாம். அப்புறமா அதை வதங்கிறதுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டேன். நாலு பச்சை மிளகா போட்டேன். சாரி, அதுக்கு முன்னாடி நாலு பச்சை மிளகா போட்டிருக்கேன். அடுத்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டேன். லைட்டாக ஒரு கொஞ்சமாக உப்பு உப்பு போட்டேன். உப்பு போட்டு நல்லா வதக்குனோன்னா சீக்கிரமாக வதங்கிடும் வெங்காயம் ஓகேங்களா. அதனால் இந்த டிப்ஸ் எப்போதுமே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்போதுமே வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் போட்டு வதக்குனான்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். இது தாங்க அந்த டிப்ஸு டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள். எப்படி வதங்குது மட்டும் பாருங்கள் அந்த வெங்காயம் ஓகேங்களா. சரி, வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே தக்காளியை கட் பண்ணிட்டு வந்துடலாம். நான் ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு மீடியமான சைஸு, கொஞ்சம் பெரிய சைஸ், அவ்வளோதான். ரெண்டு தக்காளி எடுத்தேன். அதை நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கட் பண்ணிவிட்டு அதோட சேர்த்துக்கலாம்.
அடுத்தது இஞ்சி பூண்டு. ஓகேங்களா? தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கணும் கொஞ்சம். ஓகேங்களா? நல்லா வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அதை விட ஒரு முக்கியமான விஷயம், வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். அப்போ தான் குழம்பு, நம்ம வெங்காயம் எவ்வளோக்குள்ள வதங்குதோ அவ்வளோக்குள்ள குழம்பு டேஸ்ட் வரும். ஓகேங்களா? இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். நல்லா வதக்கிட்டு தக்காளி போட்டு தக்காளி வெங்காயமும் நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்தது கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, நான் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டேன். நீங்கள் அதுமாரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. என்னடா இவ சும்மா வள வளன்னு பேசிகிட்டு இருக்காளே அப்படிலாம் நினைக்காதீங்க. ஓகேங்களா? ஏன்னா இது நான் இப்போ தான் வாய்ஸ் கொடுக்குறேன், எனக்கு இது புதுசு. அதனால் நீங்கள் இதில் எதனா தப்பு இருந்தால் கூட என்னைய மன்னிச்சிருங்க, வேறு ஒன்றும் இல்லை. இப்போதைக்கு இதுதான். இன்னும் போக போக நான் கொஞ்சம் நல்லா பேச கற்றுக்கிறேன். இது வந்து மஞ்சக்கருவுங்க. இஞ்சி பூண்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன் நான். மஞ்சக்கருவை கறி போடும்போது உள்ளே போட்டுறாதீங்க, அதோட மஞ்சக்கருவும் கொடுப்பாங்க. அந்த மஞ்சக்கருவை தனியாக ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. இந்த கறியை போட்டு ஃபஸ்ட்டு வதக்கிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கறியை போட்டு அந்த இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் எல்லாத்தோட போட்டு நல்லா வேக விடணும். அடுத்து கொஞ்சமாக அந்த கறியோடு இப்போவே கொஞ்சம் உப்பு போட்டால் அந்த கறியோடு நல்லா சேர்ந்துக்கிறோம். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம வதக்கும் போது எப்போதுமே உப்பு போட்டுக்கோங்க. அந்த கறிக்கு கறிக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கறியில் நல்லா உப்பு சேர்ந்துடும். இப்போ வந்துட்டு கறியை நல்லா வதக்கி விட்டுட்டு அதை கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டுடலாம். மூடி போட்டோன்னா அதுலேருந்து தண்ணி ஊ தண்ணி விடும். தண்ணி விட்டதுக்கப்புறம் மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? அதுக்குள்ளே தேங்காய் வெங்காயம் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வெங்காயத்துக்கு என்னெல்லாம் தேவை தெரியுமா? அதில் நான் ஒரு ஒரு அரை முறி சின்ன முறி அரை முறி தேங்காய் எடுத்திருக்கேன். ஒரு பத்து பல் சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்து மிளகு ஒரு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், சோம்பு அரை ஸ்பூன். எப்போதுமே நாட்டுக்கோழி குழம்புக்கு இந்த மாதிரி மசாலா சேர்த்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வீட்டில் அரைச்ச மல்லி மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் கடையில் வாங்கின பத்து ரூபா பாக்கெட்டு சிக்கன் மசாலா ஒரு பாக்கெட் போட்டிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது தாங்க மசாலா, எதுக்கு தேவையான மசாலா இது தான் போட்டிருக்கேன். போட்டுட்டு நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட வேண்டியதான். அது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். ஓகேங்களா? அந்த பத்து நிமிஷம் நல்லா கொதித்து வரும்போது தான் நான் சொன்ன அந்த நாட்டுக்கோழி சாறு எடுக்கணும். அந்த நாட்டுக்கோழி சாறுங்கிறது வந்து இந்த கொதித்து வருதில்ல, இதில் ஒரு ஒரு டம்ளர் எடுத்து குடித்தோன்னா அவ்வளோ நல்லது சொல்லுவாங்க.
உங்களுக்கு உடம்பு வலி அப்படின்னு சொன்னோன்னா இந்த மாதிரி கொதித்து வரும்போது அந்த குழம்பு எடுத்து குடித்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உடம்பு வலியெல்லாம் பறந்து போயிடும். அடுத்து நான் கொஞ்சம் பாப்பாவுக்கு உருளைக்கிழங்கு பிடிக்குனாப்புல உருளைக்கிழங்கு தோல் சீவி அதோடு சேர்த்துருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஓகேங்களா? இப்போ வெந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக கொதிக்குது. அது கொதிக்கிறத பார்த்தாலே அவ்வளோ அழகாக இருக்குது. அப்போவே எடுத்து குடிக்கணும் போல் இருந்துச்சு. ஆனால் நான் குடிக்கலை. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் குடிங்க. அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் வெங்காயம் பேஸ்ட் எடுத்து போடணும். இப்போ வந்து நான் மஞ்சக்கருவை தனியாக எடுத்து வச்சுருந்தால அந்த மஞ்சக்கருவை எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா இப்போ போட்டால் கரையாது, அப்படியே கிடக்கும். நம்ம குழம்பு லாஸ்ட்டாக சாப்பிடும் போது எடுத்தால் அப்படியே நம்மளுக்கு தனியாக மஞ்சக்கருவை அப்படியே வரும். இப்போ பாருங்கள் அதுக்குள்ளே கெட்டி ஆயிடுச்சு. போட்டேன்னா போடும்போது லூ ஒரு மாதிரி சாஃப்டாக இருந்திருக்கும். இப்போ பாருங்கள் நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ஓகேங்களா? இது மாதிரி தான் எப்போதுமே மஞ்சக்கருவை அது இருந்துச்சுன்னா எடுத்து தனியாக கிண்ணத்தில் வச்சுருங்க. நல்லா குழம்பு கொதித்து உருளைக்கிழங்கு போடும்போது லாஸ்ட்டாக அதை போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நான் ஒரு பேஸ்ட்டு தயார் பண்ணி வச்சுருந்தேன்னா தேங்காய் வெங்காயம் அந்த பேஸ்ட்டை தூக்கி குழம்போட போட்டுருங்க. ஆனால் உண்மையாக சொல்கிறேங்க, இன்றைக்கி இந்த குழம்பு சாப்பிடும்போது அந்த கறி டேஸ்ட்டாக இருக்கோ இல்லையோ, அந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் உண் நீங்கள் வந்துட்டு நாட்டுக்கோழி குழம்பு செய்யணுன்னா இந்த ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. தேங்காய் போட்டதுக்கப்புறம் நான் வந்துட்டு மல்லி மல்லி இலை போட்டுட்டேன். கொஞ்சம் மல்லித்தழை போட்டுட்டு குக்கர் தான் வச்சேன்னா அதனால் விசில் போட்டு விட்டேன். ஒரு அஞ்சு விசில் போட்டு விட்டேன். ஏன்னா நாட்டுக்கோழி சீக்கிரமாக வேகாது, அதனால் ஒரு அஞ்சு விசிலை போட்டு விட்டுட்டேன். அப்போ தான் வந்து நல்லா வேகும் சாஃப்டாக. ஆனால் அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நான் பார்த்தா சாஃப்டாக தான் இருந்துச்சு. பார்த்துக்கோங்க எப்படி குழம்பு தயாராகிடுச்சு. அவ்வளோதான். பார்த்தீங்களா? அந்த மஞ்சக்கருவை போட்டோன்னா அந்த மஞ்சக்கருவை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதாங்க. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இனிமேல் நாட்டுக்கோழி எடுத்தால் இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் இதை பார்த்துட்டு செஞ்சு சாப்பிடுவீங்க? செஞ்சு சாப்பிட்டவங்க மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். பார்த்தீங்களா, சாப்பாடு தயாராகிடுச்சி, குழம்பு ஊற்றியாச்சு. அடுத்து நான் வறுத்த மீன் வச்சுருந்தேன், மத்தி மீன் தான். வாங்க சாப்பிட்லாம். யாருக்கெல்லாம் மத்தி மீன் பிடிக்கும்? யாருக்கெல்லாம் நாட்டுக்கோழி?